த்ரிஷாவோட விலை 25 லட்ச ரூபாய் அப்படின்னு சொன்ன உடனே தமிழ் சினிமாவில் நிறைய பேர் கண்டனத்தை எழுப்பிட்டு இருக்க அதே நேரத்தில் நிறைய பேர் அமைதியாக இருக்காங்க. அந்த அமைதிக்கான காரணம் என்ன? Hip hop ஆதி ரொம்ப நாளாகவே காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகர், ஒரு மியூசிக் டைரக்டர் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய அப்டேட்டை வந்து சினிமாவுக்கு சொல்லியிருக்காரு. இது கூடவே ராயன் படத்தினை பற்றின ஒரு வதந்திக்கு selvaraghavan முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. சரி, இந்த விஷயங்களை பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம லிஸ்ட்லேயே இல்லாத மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம ஆக்டர் விஜய் அவங்களோட பையன் Jesan வந்து இயக்குனராக, அதாவது டைரக்டர் ஆக போகிறார் நம்ம நினச்சிட்டே இருக்கும்போது இவர் டைரக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி இவங்க கிட்ட இந்த டைரக்டர்ஸ்லாம் நடிக்கிறதுக்கு அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் ரிவீல் ஆயிருக்கு. இதெல்லாம் தாண்டி அதிகமாக தமிழ் சினிமாவில் ட்ரோல் செய்யப்பட்ட படம் அனிமல், இந்த படத்துக்கு ஒரு தேசிய விருதும் கிடைச்சிருக்கு. இது பற்றின நிறைய விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். G Cinema presence, இது சினிமா 360. நான் உங்கள் விஜய் டாமினிக். ஒரு 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ட்விட்டரில் ஒரு வீடியோ பயங்கர வைரல் ஆகிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப்னு சொல்லி அதிக அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னாள் அதிமுகவில் இருந்த ஒரு உறுப்பினர் இப்போ பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறமா கூவத்தூர் ரெசிடென்சிங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கப்புறமா எல்லா எம்எல்ஏவுமே கூவத்தூரில் பிடிச்சி ஒரு சஸ்பெக்ட் மாதிரி வச்சுருந்தாங்க. வச்சுட்டு வந்து நீங்கள் வேறு கட்சிக்கு மாறக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் எம்எல்ஏவே இந்த கட்சியில் இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான கோரிக்கைகள் இருக்குது அப்படின்றப்போ நிறைய பேர் வந்து எனக்கு சரக்கு வேணும், எனக்கு இவ்வளோ பணம் வேணும், எனக்கு இந்த இலாக்காவை ஒதுக்குங்க, இல்லைனா வந்து நான் எவ்வளோ ஊழல் பண்ணாலும் எனக்கு கேட்கக்கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய கோரிக்கைகள் போனது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும்போது அமைச்சர் வெங்கடாச்சலம் அப்படிங்க சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து எனக்கு த்ரிஷா தான் வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கேட்டிருக்காரு. இதுக்கு வந்து ஒரு 25 லட்ச ரூபாய் செலவு பண்ணி த்ரிஷாவை கொடுத்து கூட்டு வந்தாங்க. இதற்கான வேலையை வந்து கருணாஸ் தான் பார்த்தார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவரே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்காரு. இந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னது ரொம்ப சர்ச்சையாக வெடிச்சிருக்கு.
வெங்கடாஜலம் எனக்கு trisha தான் வேணும் ஒத்த காலம், ஐயோ எனக்கு trisha தான் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். அவளுக்கு 25 லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ஸோ ஒரு பக்கம் இதுக்கு trisha வந்து ரொம்ப கோவத்தில் கொதித்தெழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ லியோ படம் வந்ததுக்கப்புறமா நம்ம மன்சூர் அலிகான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தார்ல, நான் கூட வந்து trisha இருக்காங்க அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு ரேப் சீன் இருக்கும், அப்புறம் பெட்டில் புரள்ற மாதிரியான ஒரு சீன்லாம் இருக்கும்னு சொல்லி நினச்சேன், ஆனால் அதெல்லாம் இல்லாமல் வந்து லோகேஷ் ஏமாற்றி விட்டாம்பா அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லுவார்.
trisha, ஆஹா trisha கூட நடிக்கிறோமா, ஆஹா நிச்சயமாக பெட்ரூம் சீன்லாம் இருக்கும், தூக்கி கட்டலை குஷ்பு போட்ட மாதிரி.
இதை கேட்ட trisha வந்து இப்படியெல்லாம் வந்து கேவலமாக பேசக்கூடிய ஒரு ஆளை நான் பார்த்ததில்லைன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் அவங்களோட வார்னிங்கை கொடுத்துருந்தாங்க. லோகேஷ்மே வந்து அதுக்கு ஒரு வார்னிங் கொடுத்திருந்தாரு. இதுக்கு மேலே வந்து அவர் மேலே சட்டப்பூர்வமான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படுங்கிற மாதிரி trisha தரப்பில் நிறையா பேர் வந்து அவர் மேலே கண்டனத்தை கொடுத்துட்டு இருந்த அந்த டைமில் மன்சூர் அலிகான் ஒரு கட்டத்தில் வந்து மன்னிப்பு கேட்டுட்டார். உடனே trisha என்ன சொன்னாங்க, தப்பு செய்கிறதும் மனித இயல்பு தான், அதை மன்னிக்கிறதும் மனித இயல்பு தான், மன்னிப்போம், அதான் மறப்போம் மன்னிப்போங்கிற மாதிரியான ஒரு ஃபார்மேட்டுக்கு அவங்க வந்துட்டாங்க. அது ஒரு சாதாரண விஷயம் அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அவங்க மேலே போடப்பட்டிருக்க ஒரு பழி, ஒரு புகார்ன்றது அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தாண்டி ஒருத்தவங்களோட பர்சனல் ஸ்பேஸை நம்ம எதுக்கு நோண்டணுங்கிற மாதிரியான விஷயமா மாறி இருக்கு. இதுக்கு யார் யாரெல்லாம் வந்து கண்டனம் கொடுத்துருக்கா அப்படின்னா, trisha அப்படிங்கிற ஒரு நடிகையை தாண்டி தனிப்பட்ட ஒரு பெண்ணோட வாழ்க்கையில் நீங்கள் இப்படிலாம் பேசின தவறு அப்படின்னு சொல்லி மன்சூர் அலிகானும் இயக்குனர் சேரனும் வந்து அவங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. பட் அதே நேரம் நடிகர் சங்கத்தில் இருந்து விஷாலோ இல்லை கார்த்தி அவர்களோ எந்த ஒரு விஷயத்தையுமே தெரிவிக்கல அப்படின்றது ஒரு வித சர்ச்சையாக தான் போயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இப்போ கடைசியாக பொன்னியின் செல்வன் படத்தில் கூட கார்த்திக் ஜோடியை trisha தான் நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் இவர் வந்து குந்தவைன்னு கூப்பிடாரு, அவர் பார்த்தீங்கன்னா வந்தியத்தேவன் கூப்பிடாங்க, இப்படி தான் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தவங்க கூட வந்து ஒரு வார்த்தை இது ரிலேட்டடாக பேசல, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் பின்னணி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் நம்ம விஷால் அவர்கள் கூட அவங்க வந்து சமர் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருந்தாங்க. அதுலேருந்து விஷால், அதுக்கப்புறம் trisha, இவங்க ரெண்டு பேரும் பயங்கர க்ளோஸாக தான் இருந்திருக்காங்க. ஸோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நடிகர் சங்கத்துலேருந்து இவங்க கண்டிப்பாக ஏதாவது ஒரு கண்டனத்தையோ இல்லைனா இவங்க தரப்புலேருந்து ஏதோ ஒரு கருத்தையோ தெரிவிச்சிருக்கணும். பட் அது தெரிவிக்காததுக்கு பின்னாடி எந்த விதமான அரசியல்கள் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி போயிட்டு இருக்கு. இது பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா hip hop ஆதி அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா தான் இருந்தார். இண்டிபெண்டாக மியூசிக் பண்ணிருக்கும் போதே ரொம்ப நல்லா தான் இருந்தார். சம்பந்தமே இல்லாமல் நான் படம் நடிக்க போகிறேன்னு வந்தார். அதுக்கப்புறம் நட்பே துணை, மீசைய முறுக்குன்னு சொல்லி நல்ல படங்களாக கொடுத்தாரு. சம்பந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிவகுமாரின் சபதம்னு ஒரு படம் எடுத்தாப்புல. அந்த படம் பார்த்தீங்கன்னா அதாவது சொல்லுவாங்க பீப்புள்ஸ் ஹைக், ஆடியன்ஸ் ஹைக் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த டைமில் ஆடியன்ஸ் எதை நினச்சி ஹைப்பில் இருக்காங்களோ அந்த ஹைப்லேயே படம் எடுத்து அப்பயே ரிலீஸ் பண்ணிடுது. லைக் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜல்லிக்கட்டு ரிலேட்டடாக ஒரு பிரச்சனை போச்சு அப்படின்னா ஜல்லிக்கட்டு ரிலேட்டடாக ஒரு ப்ராப்ளம் பேஸ் பண்ணி ஒரு படம் எடுத்து ரிலீஸ் பண்ணி சம்பாதிக்கிறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு இஷ்யூவை பற்றி எடுக்கிறோம் இல்லையா, ஊழல், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பெண் பாலியல், அதுக்கப்புறம் சைக்கோ கில்லர் மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கும். இதில் வந்து நம்ம ஹிப்ஹாப் அமைதியும் இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் இருந்தார். சிவகுமாரின் சபதம் அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கும் போதெல்லாம் புள்ளிங்கோ அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ட்ரெண்டாக இருந்தது. ஒரு டியோ ஸ்கூட்டி, கர்லி ஹேர், இதில் வந்து கலர் விட்டுக்கிறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து குழா பேண்ட்டு போட்டுக்கிறங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணார். ஸோ அது வந்து எந்த அளவு தோல்வியில் முடிஞ்சதுன்னு தெரியும். அதுக்கடுத்து அவர் பண்ண படம் அன்பறிவு, அந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி அவ்வளோவா பேசப்படாத ஒரு படமாக தான் இருந்தது இல்லையா. இதனால வந்து ஹிப்ஹாப் ஆதி கொஞ்ச நாள் காணாமல் போயிட்டார். ஒரு நடிகராகவும் ஒரு மியூசிக் டேரக்டராகவும் எப்படா Comeback கொடுப்பாருன்னு சொல்லி நம்ம ஆதி அவர்களோட ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று அவருக்கு பர்த்டே வந்துச்சு இல்லையா, அதனால அவர் என்ன அப்டேட் கொடுத்துருக்காருன்னா, லாஸ்ட் இயர் என்னோட பர்த்டேல என்னோட ட்ரீம் ப்ராஜெக்டான ஒரு பெரிய ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணோம். அது எப்படின்னு தெரியல, நேற்று கரெக்டாக அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிருக்கு. என்னோட பர்த்டேல ஸ்டார்ட் ஆகி என்னோட பர்த்டேலேயே முடிஞ்சிருக்கு. கூடிய சீக்கிரமே அந்த ட்ரீம் ப்ராஜெக்டை பண்ணுவேன்னு ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு.
வருஷம் இதே நாள் இதே நேரம் ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் ஒன்று நாங்கள் ஆரம்பித்தோம். கோயின்சிடென்ஸாக என்னன்னு தெரில, இந்த வருஷம் அதே நாள் அதே நேரத்தில் அதே ப்ராஜெக்டை ரேப் பண்ணுறோம்.
பட் அந்த ப்ராஜெக்ட் என்ன அப்படிங்கிறத அவர் கொஞ்சம் கூட அப்டேட் கொடுக்காதான் நமக்கு ஒரு சோகமாக இருக்குது. Anyways, belated happy birthday hip hop Aadhi. அவர் எது மாதிரியான ப்ராஜெக்ட் கொடுத்தா உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ராயன் படத்துக்கு selvaraghavan அவர்கள் வச்ச ஒரு ஃபுல் ஸ்டாப் அப்படின்னு இதை கேட்டோன்னே டக்குன்னு என்ன தோணும் அப்படின்னா, ராயன் படத்தில் நடிக்கிறதுக்காக selvaraghavan அப்ரோச் பண்ணி அதுக்கு உடனே selvaraghavan ஃபுல் ஸ்டாப் வச்சு தான் நீங்கள் நினைக்கலாம். பட் அது கிடையாது. இந்த படத்துக்கான கதையே selvaraghavan தான் எழுதியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்தி உள்ளே போயிட்டு இருந்தது. இது பெருமளவில் சர்ச்சையாக இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, எல்லாரும் புதுப்பேட்டை 2 வேணும்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் இது மாதிரியான பிளட் ஷேட்டில் ஒரு ஃபர்ஸ்ட் லுக் கொடுக்குறாரு தனுஷ். ஸோ இதில் selvaraghavan நடிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் வருதுன்ற பட்சத்தில் கண்டிப்பாக selvaraghavan இப்போ போய் ஒரு ப்ரொடியூசர் அப்ரோச் பண்ணால் யாரும் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டாங்க. அவரை நம்பி யாரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் ஒரு படம் வாங்குறதுக்கு தயாராக இல்லை, அதை வாங்கி சேல் பண்ணுறதுக்கும் ஒரு விநியோகஸ்தர் இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் தன்னோட கதையை தன்னோட தம்பி தனுஷ் கிட்ட கொடுத்து நீ எடுப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காருங்கிற மாதிரியான ஒரு வதந்திகள் போச்சு. இந்த வதந்திகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா selvaraghavan ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, எதுக்கியா கேட்குறேன் கேனப்பாயெல்லாம் இருந்தால் இப்படியாப்பட்ட கதைங்கெல்லாம் பேசுறீங்க, அதை முதல்ல கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க. இந்த கதை தனுஷோட கதை, சொல்லப்போனால் இது தனுஷோட ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் சொல்லலாம், அதாவது கனவு ப்ராஜெக்ட் இது. இதுக்கான கதையை தனுஷ் மட்டும்தான் எழுதினாரு. அதனால தான் அவர் டைரக்ட் பண்ணால் அந்த படம் ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவரே டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது என்னோட படம் கிடையாது, இந்த படத்தோட கதைக்கும் எனக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, சும்மா இருங்கடா கொஞ்ச நேரம் வாயை மூட்டு, நான் பாட்டும் புதுப்பேட்டை எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன்னு சொல்லி ஒரு பக்கம் அவரும் குமிரிட்டு இருக்காரு. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா பிளட் ஷேட், அதுக்கப்புறமா கையில் இருக்கக்கூடிய பட்டாக்கத்தி, ரத்தம், இதெல்லாம் பார்த்து நீங்கள் selvaraghavan படம் நினச்சிட வேணாம், இது முழுக்க முழுக்க தனுஷ் படமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி selvaraghavan சொல்லியிருக்காரு. புதுப்பேட்டை 2வுக்கும் இந்த ராயனுக்கும் எந்த விதமான வித்தியாசங்கள் இருக்க போகுதுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டே இருக்கும்போது இந்த படத்துக்கான கதை கருவு, அதாவது ஒன்லைனை சொல்லியிருக்காங்க. அதாவது அண்ணன் தம்பி 3 பேர் ஒரு ஃபுட் ட்ரக் வச்சு ரெஸ்டாரண்ட் நடத்துனாங்க. இந்த ரெஸ்டாரண்ட் நடத்தும் போது வர ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணுறாங்க, அதே நேரம் இவங்க 3 பேர் வந்து கூலிக்காக கொலை பண்ணக்கூடிய ஒரு கேங்ஸ்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதைக்களமாகவும் இருக்குது. இது எந்த அளவு வந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி இந்த படம் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. அவுட் மீன்ஸ் நம்ம கிட்ட வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ இந்த படத்தை பற்றி உங்களோட எதிர்பார்ப்பை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ இப்படியே அந்த நடிகர்கள் நடிகைகளை பற்றி பேசிக்கிட்டே வரும்போது ஜேசன் விஜய், அதாவது இளைய தளபதி விஜய் அவர்களோட பையன்தான். இவர் வந்து டைரக்டராக இன்ட்ரடியூஸ் ஆகி லைக்கால சைன் பண்ணியிருக்காருங்கிறது ரொம்ப பேசும் பொருளாக மாறின ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் நல்ல நல்ல திரைக்கதைகளை வச்சுக்கிட்டு இதே சென்னையில் கோடம்பாக்கத்தில் எவ்வளோ ப்ரொடக்ஷன் ஹவுஸில் ஏறி ஏறி இறங்குறவங்களாம் இருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு இப்போ ஜேசன் விஜய் அவர்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா அது அவங்க அப்பாவோட பேனர் தான். ஸோ யாருக்கிட்டையும் ஏடியா இல்லை, இங்கே வந்து எந்த ஒரு ஷார்ட் ஃபிலிம்ஸும் பண்ணல, டைரெக்டாக லைக்கா மாதிரியான ஒரு ப்ராஜெக்ட் ஒரு பேனர் வந்து சைன் பண்ணுறாங்கன்னா விஜய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தானே. ஸோ இதனாலே நிறைய பேர் வந்து அவர் மேலே ஒரு ஹேட்ரேட்டை கொடுக்க ஆரம்பித்தாங்க. பட் அதெல்லாம் தாண்டி அவர் லண்டனில் படிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு ஹாலிவுட் ஃபிலிமில் வந்து ஏடியா ஒர்க் பண்ணார் அப்படிங்கிற நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருந்தது. இப்போ அதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் எடுக்க போகிற படத்துக்கு கவின் தான் நடிக்க போகிறாரு, அதுக்கப்புறமா அவர் நடிக்க போகிறாரு, ஹரிஷ் கல்யாண் நடிக்க போகிறான்னு சொல்லி ஒரு பட்டாளத்தையே சொல்லிட்டு இருந்தாங்க. துருவிக்ரம் நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லப்போனால் அது வந்து ஒரு டீமாக மேக் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா விஜயோட பையன் டேரக்டர், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் பையன் இருக்கார்ல ஏஆர் அமீன், அவர் மியூசிக் டைரக்டர், ஆக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துருவிக்ரம் சொல்லிட்டு. ஸோ 3 லெஜெண்ட்ஸோட பசங்க 3 இதில் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இதுவும் ஒரு வதந்தி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் போயிருக்கு. ஸோ இதில் 2 விஷயம் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜேசன் அவர்கள் டைரக்டராக இன்ட்ரோ ஆகிறதுக்கு முன்னாடி சுதா கொங்காரா வந்து நீ என் படத்தில் வந்து நடின்னு சொல்லி அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் அது எனக்கு வேணாம், நான் வந்து உள்ள இன்ட்ரோ ஆனால் டேரக்டராக தான் வந்து இன்ட்ரோ ஆவேன் அப்படிங்கிற ஒரு முடிவில் அவர் இருந்திருக்காரு. இது முதல் விஷயம் இல்லையா? காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் இன்னும் வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு தான் இருக்காங்க. சுதா கொங்காரா பேனர்லையும் சரி, அவங்களுக்கும் தெரிஞ்ச ஆட்களும் சரி, இவ்வளோ பேர் வாய்ப்பு தேடி அலையும் போது அவங்க கூப்பிட்டு ஜேசனுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் விஜயா தான் இருக்காரு. சரி, இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் தான் முக்கியமான அப்டேட். இந்த படத்தில் வந்து துருவிக்ரம் நடிக்கல, அதுக்கப்புறம் அஸ்வின் நடிக்கல, அதே மாதிரி கவினும் நடிக்கல. இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக துல்கர் சல்மான் தான் வந்து சைன் பண்ணியிருக்காரு கால் ஷீட்டில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புது விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதே நேரம் துல்கர் சல்மான் இப்போ பேன் இண்டியன் ஃபிலிம்ஸில் நடிக்கிறதுனால இந்த படமும் பேன் இண்டியன் ஃபிலிமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒருவேளை Jesan அவர்கள் துல்கர் சல்மானை வச்சு ஒரு படம் எடுத்தால் எப்படி இருக்கும், இது கேங்ஸ்டர் ஃபிலிம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. துல்கர் சல்மான் கிங் ஆஃப் கோத்தா இது மாதிரியான ஒரு படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார்லே, அது மாதிரி ஒரு கேங்ஸ்டர் ஃபிலிம் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு தாட் இருக்கும்ல, அதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சேர்த்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்ம மக்கள்லாம் வந்து ஆஹா ஓஹோன்னு பேசக்கூடிய ஒரு படம் எடுத்தாலே அதை யாரோ ஒருத்தவங்க கழுவுறது மூலமாக கழுவி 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 ட்ரோல் செஞ்சு ஏன்டா அந்த படத்தை எடுத்தோம், ஏன்டா அப்படி ஒன்று நடித்தோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ஸ்பெஷலான ஒருத்தவங்க தான். அதில் நானும் ஓகே, இதை பார்த்துட்டு இருக்க நீங்களும் அதில் வருவீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எவ்வளோ படங்களை மீம் மூலமாக வளர்த்துருக்கோம், எவ்வளோ படங்களை மீம் மூலமாக அழிச்சிருக்கோம், ட்ரோல் பண்ணி அழிச்சிருக்கோம். அப்படியா மீம் மூலமாக ட்ரோல் மூலமாக தமிழ்நாட்டில் அதிகமாக ரீசெண்ட் டைமில் பார்க்கப்பட்ட ஒரு படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அனிமல். ஸோ அனிமல் படத்தை வந்து நீங்கள் யாருக்கிட்ட கேட்டாலுமே ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூவே வராது. அதாவது அர்ஜுன் ரெட்டி மாதிரியான ஒரு படங்களை கொண்டாடுனதுனால தான் இப்படி ஒரு படம் வருது. அந்த படத்தெல்லாம் அப்பயே விரட்டி விட்டுருந்தா அந்த படம் வந்திருக்குமாங்கிற மாதிரியான ஒரு கேள்வி. அது கேங்ஸ்டர் ஃபில்மா, ஃபேமிலி ஃபில்மா, அப்பா பையனுக்கு இருக்கக்கூடிய ஒரு லவ்வா, இல்லை ஒரு நல்ல ரொமான்டிக் ஃபில்மா, என்ன மாதிரியான படம்னே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு காவியத்தை என் தலைவன் சந்தீப் ரெட்டி வாங்க எடுத்து வச்சிருப்பா போல. சரி ஓகே, அந்த படத்தை வந்து நம்ம ட்ரோல் பண்ணும் ரோஸ்ட் பண்ணுங்கிறக்காண்டி இந்த படத்தை பார்த்தோம். பார்த்த வரையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வல்கரான கண்டென்ட்டாகவும் ஃபேமிலி கூட உட்காந்து பார்க்கவே முடியாத மாதிரியான ஒரு படமாக தான் இருந்தது. 900 கோடி வசூல் பண்ணி ஹிந்தியில் ஆஹா ஓஹோன்னு ஒரு சாதனையெல்லாம் படைச்சது. சொல்லப்போனால் ரொம்ப நாள் கழித்து, ரொம்ப வருஷம் கழித்து ஹிந்தியில் பேர் வாங்கின ஒரு படமாக இருந்தது. இந்த படத்தில் அப்படி என்ன கருமத்தை தாண்டா நீங்கள் பார்த்து தொலைஞ்சிங்க கொண்டாடுற மாதிரின்ற மாதிரி எல்லாருமே நீங்கள் தமிழில் இருக்க யூடியூபர்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தம்ப்நெயிலே வந்து வேறு மாதிரி தான் இருக்கும். அந்த அளவில் ரோஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு படம் அனிமல். இந்த படத்துக்கு நீங்கள் என்ன அவார்டு கொடுப்பீங்க அப்படின்னா, இது மாதிரி படமே இனிமேல் எடுக்காத அப்படின்னு சொல்லி ஒரு அவார்டு நாமினேட் பண்ணால் அது இந்த சந்தீப் ரெட்டி வாங்காவுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேக்கை தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்மளாம் ஷாக் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, தேசிய விருதான தாதா சாஹேப் பால்கே அப்படிங்கிற ஒரு அவார்டு இருக்குல்ல, இந்த அவார்டை, நேஷனல் அவார்டை இந்த படத்துக்கு கொடுக்குறாங்க, அதாவது அனிமல் படத்துக்கு. இதை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்குன்னா, ஒருவேளை சென்சார் போர்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இல்லைனா வந்து சென்சாரை விட்டுருங்க, இந்த அவார்டுக்கான ஜூரிஸ் இருப்பாங்களே, இந்த ஜூரிஸ் எல்லாருமே அமீர் கானோட ஃபேனா இல்லைனா வந்து நம்ம சந்தீப் ரெட்டியோட அவரோட ஃபேனா, அப்படி இல்லாத பட்சத்தில் ராஷ்மிகா ஃபேனா அப்படிங்கிற மாதிரிலாம் தெரில, இல்லை அவங்களாம் ஜட்டி போடக்கூடிய ஒரு ஃபேனாகவும் தெரில, இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து இந்த படத்தை தாதா சாஹேப் பால்கே அப்படிங்கிற அவார்டுக்கு நாமினேட் பண்ணி அவார்டும் வாங்கிருச்சு. ஸோ இது மாதிரியான படங்கள் ஊக்குவிக்கப்படும் போது தான் தமிழில் எடுக்கக்கூடிய அயோத்தி சித்தா, அதுக்கப்புறம் மலையாளத்துலையும் கன்னடாலையும் எடுக்கக்கூடிய எவ்வளோ நல்ல படங்கள்லாம் அழிந்து போகுது, காணாமல் போகுதுங்கிற ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்குது. ஸோ அனிமல் படத்துக்கு தேசிய விருது கிடைச்சதுங்கிறது எப்படி சொல்கிறது, எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளவே ஒரு முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுக்கு அனிமல் படத்துக்கு தேசிய விருது கிடைச்சதுக்கான ஒரு மன விருப்பம் இருக்கும்ல, ஸோ அது ரிலேட்டடான உங்களோட கருத்துக்களையும் சரி, ஜேசன் விஜய் அவர் படத்தில் துல்கர் சல்மான் நடிக்கிறதும் சரி, அதுக்கப்புறமா trisha ரிலேட்டடான அந்த ப்ராப்ளம் கிளம்புனதும் சரி, இது கூடவே பார்த்தீங்கன்னா hip hop ஆதி அவரோட அனௌன்ஸ்மெண்ட், selvaraghavan ஓட இந்த மாதிரியான ஒரு கருத்துன்னு சொல்லி நிறையா விஷயங்களுக்கு உங்களோட ரிப்ளைன்னு ஒன்று இருக்கும். கண்டிப்பாக அந்த ரிப்ளைவெல்லாம் சேர்த்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் G Cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.